இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். தேவன் தம் மக்களிடத்தில் அன்பு செலுத்தவும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் வல்லமையுள்ளவர். அவர் நம்மை சம்பூர்ணமுடையவர்களாக்க முடியும். மனிதர்களால் கூடாததை அவர் செய்து முடிப்பார். மனிதர்கள் இந்த செயல் நடக்காது என்று நினைப்பார்கள். தேவனை சார்ந்து வாழ்கிற மக்களுக்கு அவர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிப்பார். வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உலகம் நமக்கு தரக்கூடிய உதவிகள் வேறு, ஆனால் தேவன் நமக்கு அளிக்கும் கிருபை நம் மனதை எப்போதும் பலப்படுத்துகிறதா இருக்கிறது. இந்த டிசம்பர் மாதம் வரை தேவன் நம்மை நடத்தி வந்ததற்காக ஸ்தோத்திரம். அநேக இன்னல்கள், அநேக பாடுகள், இவைகள் எல்லாவற்றினின்றும் நம்மை விடுவித்து இதுவரை அவருடைய கிருபை நம்மை தாங்கி வந்திருக்கிறது. இனி வருகின்ற காலங்களில் அவரே நம்மோடிருந்து நம்மை சம்பூர்ணமாய் நடத்துவாராக. ஜெபம். இயேசுவே, என்னை இதுவரை நடத்தி வந்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் நன்மையானதையே சிந்தித்து நல்லதையே செய்ய என்னை நடத்தும். ஆமேன்.